மாமி யார் அப்படிதான் பார்க்காங்க.
ஓ, மாமி யார் யார் ஆ ஆ
யார் அப்படி பார்க்கப்படாது. அந்த மாமி யாரு? நம்ம புருஷனை பெத்தவா,
ஆ மாமியார் நம்மளுடைய அம்மா.
புருஷனை பெத்தவா.
ஆ ஆ
அவன் நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கணும்.
சரி, நினைக்கணும்.
அப்படி நினைச்சிட்டா நமக்கு வரக்கூடிய மருமகா நம்மளை கொஞ்சம் பாப்பா.
அதாவது ஆ அதான் சொல்லுவாங்க, ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தாலும் தாம்பிள்ளை தானா வளருமா.
ம், அது எப்படின்னா, ஏ ஊராம் பிள்ளை இவன் பிள்ளை நான் ஊட்டி வளர்த்தோம்னா எனக்கு எப்படிப்பா என் பிள்ளை தன்னால வளரும்?
என்ன அப்படி இல்லைன்னா ஊராம்பிள்ளைன்னா பொண்டாட்டி, தாம்பிள்ளைன்னா மகா இருக்கான் இல்லையா?
ஆ, நான் கட்டிய பொண்டாட்டி. ஆ, என் அதாவது என் மனைவிக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை.
ஆ தாம்பிள்ளை தானா வளருமா.
அம்மா அம்மா, நீங்க நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி எங்கிட்டே வாங்கினே அண்ணே.
எப்படின்னா ஆ ஆமண்ண. என்னண்ண என்ன
என்ன உன் உடம்புல இருந்து தங்க நான் இருக்கும்போது அது மாதிரி வந்து பேர் பரவாயில்ல, சரி சரி, அதை பத்தி பரவாயில்ல.
யா சரி பரவாயில்ல வணக்கம். ஆ ஆ சரி,
சுடுகாப்பு சொல்லி அந்த சுடுகாப்பு விருந்த பாத்தீங்கன்னா ஆ கல்யாணி வளையல், சிங்காரி வளையல், பச்சை வளையல், ஆ
கண்ணாடி வளையல், சரி, சிகப்பு வளையல், கருப்பு வளையல், ஆ மஞ்சள் வளையல்,
அரிதாஸ் வளையல், அமராதி வளையல், ஆ
கருநீல வளையல், எப்படி வளையல் எல்லாம் சூழ்காப்பு போடுதாங்க.
ஐயா மருதகாசி வளையல், மருதகாசி.
என்ன மரதகாசியா?
அம்மா நீ அந்த படம் பார்க்கலையோ?
அப்படி ஒரு வளையல் இருக்கும்? நான் பார்க்கலையே, நான் அப்ப பிறக்கவே இல்லையே.
அப்ப தெரியாம போட்டு போ. அப்படி வளையல்லாம் கண்ணாடி வளையலாம் அப்படியே அள்ளி அள்ளி அந்த யாருக்கு பெரியாங்கோனாருடைய மகள் சுடலி அம்மா அவளுக்கு வந்த அந்த பெண்கள்லாம் சுழுகாப்பு போடுறாங்க.
சரி, மகளுக்கு ஆமா சுடலி, ஆமா என்ன விருந்து உபசாரம்.
அதோடு நிக்கல, வெள்ளி வளையல் வெள்ளி காப்பு, தங்க வளையல், செம்பு வளையல் அப்படி மாட்டி அந்த அழகாகவை தங்கையுடைய அரவணையில்
ஆ சரி, ஆமா வெள்ளி வளையல். யாருதான்?
தன் மகளாகவிட்ட
ஆ
பெண்ணவள் அருமை சுடலை பெண்ணாளுக்கு
பெண்ணாளுக்கு சூழ்காப்பு வளையலிட்டார்கள்.
அப்படி வளையலிட்டு வந்த வந்த விருசர்கள்லாம் அப்படி அண்ணன் மது கொடுப்பாரா, அண்ணன் கொடுப்பாரா, அருமை யாதவர்கள் யாதவர் ஒன்று கூடி ஒன்று சொல்லி உபசரித்து ஒரு யாதவர்கள் அன்ன போஜனங்கள் அன்ன போஜனங்கள் உபசரிப்பு செய்த.
உபசரணம் வேணும் இல்லையா? உபசாரம் பண்ணுவார.
அப்படி அன்னம் அது உபசரித்து கோனாரும் அந்த பின்னாங்கோனாரும்
அறிந்து போனாரோ போனாரோ
பல கோடி கோனாரும்
போனாரோ
மகளான பெண்ணாளுக்கு
பெண்ணாளுக்கு
ஒரு வளையல் தான் போட்டு
தான் போட்டு
எம்மா என் தங்கச்சி என் மகளை நான் இன்னைக்கே கூட்டு போறேன்,
என்ன
இன்னைக்கே கூட்டு போறேம்மா.
என்ன என்ன வேண்டாமண்ணே வேண்டாமண்ணே.
ஏன் ஏம்மா ஏன் ஏன்?
என்ன உன் மகனும் சரி என் மருமகளும் சரி, ஆனா உனக்கு வேணும் மகளாக இருக்கலாம், எனக்கு மருமகள் அல்ல, என் மகா தலை பிரசவம் நானே பார்த்துக்கிட்டு தான் பண்ண.
ஆ சரிதான். ஆ மகா அது மட்டுமல்ல அண்ணா, நாம் பொல்லா கனவு கண்டேன்
ஆ ஐயா
அண்ணா, நம் பொல்லா கனவு கண்டேன் அண்ணா. நம் மங்கை கண்ட கனவானது அந்த கனவை கண்டால் அண்ணா என் மருமகள் சூழோடு போகிறாள் அண்ணா.
பொல்லாதண்ணா. வேண்டாம் அண்ணா.
அங்க சூழு கூட அழகாக கொடைவிழா நடக்கல்லவா?
ஆவா
வேண்டா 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 அண்ணா
அண்ணா என்று
அடுக்கி வைத்த நாகப்பாண்டம்
அடியோடு சாய கண்டே அண்ணா,
கடலில் ஓடும் கப்பல் அண்ணா.
கசத்திலே சாய கண்டேன் அண்ணா.
எல்லையிலே ஓர் மரம்மா
ஏலக்கா காய்க்கு மரமா
ஏழ மரம் சாய கண்டேன் அண்ணா.
கொல்லையில் ஒரு மரமா
குல குலையா காயும் கொய்யா மரம்
மரமானது
மங்கை நான் கண்டதோரு மங்கை கண்டதோரு கனவோ என்ன
ஆகாதண்ணா.
போக வேண்டாம் என்ன மையா அண்ணன் போக வேண்டாம் என்ன மையா மறித்தால் நமக்கு ஆ
போக வேண்டாம் எந்த பொல்லாத கனவுகளே.
அண்ணனை வழிமறித்த வேண்டாம்.
அண்ணா,
அப்பதான் அம்மா
அம்மா
ஏமா சொல்ற
போக வேண்டாம்னா,
அப்படி சொல்லி புலம்பாத.
என் மருமகளை கூட்டிட்டு போக வேண்டாம் அண்ணா.
நான் என்ன எங்க கொண்டு போறேன்?
என் வீட்டுத்தனமா கூட்டிட்டு போறேன், கூட்டிட்டு போறேம்மா.
அரண்மனைக்கு தானே கொண்டு போறேன் அப்படின்னு சொன்ன போது அண்ணன் சொல்லுக்கு மறுத்து பேசாம சூழ்வலையில் போட்ட அழகான சுடலை பெண்ணை
மறுத்து பேசாத. ஆமையா,
ஏழு மாத்த சூளை
ஆமா, அழகாக மச்சக்காலை மயிலக்காலை தானே வண்டி போட்டி
வண்டி போட்டு தன்னுடைய அழகான மலையங்குள ஊருக்கு அப்படியே மகளை அழைச்சிட்டு வர
அழைத்துண்டு வரா.
அம்மா அப்படின்னு வருகின்ற போது என்ன நடக்கு?
என்ன நாங்க வேலைக்கிழமை வேலைக்கிழமை கொடி அழைப்பிதழ்.
கொடி அழைப்புனா எப்படிப்பா?
ஐயா, கொடி அழைப்பிதழ்னா ஊர்ல இருந்து அழைச்சிட்டு வருவாங்க மேலதாளத்தோடு வந்து அழகாக கும்பகலசம் ஏற்றி வைத்து குச்சி மாலை சாத்தி மாலை மஞ்சனை அலங்கரித்து அழகா தீபத்தை கற்பூரம் தானே காட்டி வேலைக்கிழமை கொடி அழைப்பு சாஸ்தா பரப்பு.
ஆ சாத்தி ஆ சரிதான். ஆமா ஆமா சோமானு
ஆ ஆமா, சோமானு.
ஒரு மாதம் முடிச்சிருவாங்க.
ஆமா ஆமா, மேளம் ரெண்டு செட்.
ஆ பத்தே முக்காலுக்கு உள்ள வச்சு பத்தே முக்காலுக்கு உள்ள வச்சு பதினொன்றரைக்கு முடிச்சிருவாங்க.
ஆமா, ரெண்டு செட்டு மேளம். ஆ, எங்க
சொல்ற அது சாத்தா பறக்கணும் ஐயா.
நீங்க பத்தே முக்காலுக்கு வெளில வச்சுன்னு யாரு கேட்டா?
ஆ
பன்னிரெண்டு மணிக்கு சாஸ்தா பறக்கணும், அப்போ ஒன்பது மணிக்கே வெளில வைக்கணும்.
நேரம் அதுக்கு மட்டும் எண்ணெய் உடைக்கணும், தேங்காய் பழம் உடைக்கணும்.
ஆமா, ஏகப்பட்ட காரியங்கள் இருக்கு இல்லையா?
ஆ இருக்குல்ல.
ஐயர் வந்து சுக்கலாம்பிரதம் சசிபரணம் அப்படிங்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நேரத்தை இழுத்துறார்.
ஆ சதுர்புஷம் அப்படியே அண்ணா வாங்கோ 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 அண்ணா கொடை கொடுக்கணும் பத்தில.
ஆ, நெய் எடுங்கோ. ஆமா, மாங்குளி எடுங்கோ.
அம்மா என்ன செய்யணும்?
ஆமா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சரி, அந்த அழகாக இருக்கின்ற கோங்கவார்கள் கொடை விழா நடத்த வேண்டும் என்று
ஆ, அழகாக கொடை விழா நடத்துகிறார்கள்.
அந்த கரையே அடி சுடலை கீட்டா, கரையே அடி சுடலை கீட்டா, கொடை விழா நடக்குதையா, ஏ சுடலை கீட்டா.
அந்த கொடை விழா நடக்கும் போது என்ன ஆகிறது?
என்ன ஆகிறதப்பா?
அந்த கொடைக்கு சாமாதி சாமத்துல போடுகிற பலன்களா ஐயா
ஆமா ஐயா சின்னாங்கி கோளாறு
பெரியாங்கோனாரே, களக்கொடி கோனாரே,
ஒரு கடா பிடிச்சு வந்தீங்களா?
கடாயா
ஐயோ மறந்துட்டேனே, நான் ஏற்கோடு இருந்துட்டேனே அப்படின்னு சொல்ல போது
ஐயா அப்படின்னு பதினா அழகாக இருக்கின்ற பெரியாங்கோனார்
அவர் சொல்லுதாரு, அம்மா மாடத்தை விட்ட கடா நம்ம ஊர்ல வந்திருக்கு, அந்த கடா பிடிச்சிட்டு வா, ஆ போட்டுருவோம்.
இருக்குல்ல, அந்த கடாயை கொண்ட பலன் போட்டுருவோம் என்று ஐய பலன் போட வேணும் என்று அந்த கடாயை கொண்டு வந்து கடாயை கொண்டல்ல
சரி அவ
தேவனுக்கு பலன் வேற பலன் போடு நேரம் பலனு கடா வெட்டுவதற்கு யார் எங்கு வருவாரா? அழகாக பலன்களா வெட்டுவதற்கு யார் வரா?
சரி வருகிறார். அவர்தான் ஊர் குடிமகன்.
பலன்களா வெட்டுவதற்கு
ஆமா, அவர்தான் தேவர் வருகிறார்.
ஆ
ஆ
இந்த அழகாக இருக்கின்ற அம்பூர் சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்குல்ல, அதுல இருக்குகின்ற யார் வரா?
ஆமா சரி, யாரு?
சண்முகத்தேவர் வந்தால கிடாய வெட்டுவதற்கு அழகு முன்று கூடி பலன் மேல உட்கார்ந்து பலன் போடுவதற்கு கிடாயை கட்டுவாரா?
ஆ சண்முகத்து. ஆமா ஆண்டு
பலனை போடும் போது
போடும் போது
அந்த கிடாயை ஒரு தட்டு தட்டினார்ல,
ஆமா அந்த கடாய் சத்தம் போடுது,
அந்த கிடா போட்ட சத்தம் எப்படி இருக்கு?
அம்மே அம்மே அம்மே.
அம்மே அம்மைன்னு அழகுங்களா?
ஆமா
அப்படி அழகுகின்ற போது ஆகா மோசம் வந்துட்டு என்று தேவரவர் இனி நம்மளை சும்மா விடாது.
சரி, ஆமா விடாது என்று ஐயா முன்னால நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய வேளையில் உனக்கு நான் பரன் போடுகிறம்மா என்று அவர் பரன் போட்டுட்டு சென்றார்.
ஏ தெய்வமே, உன்னுடைய முன்னால என்ன செய்யணும்? ஆ போடுற அப்படி பலன் போடு வேளையில இசைக்கு அருளாலே இசக்கியோட கிருபையாலே அந்த பெரிய கோண மகளை தான் சாமனுடைய சாமம்
வேளையிலே அருளாலே கிருபையாலே அவளைதானே போலே
அம்மை இசக்கியம்மா மாடு சுடலை ஐயா அந்த இருபத்தோரு தேவாலயம் தகப்ப அழைத்தது போ அந்த கதவை தட்டுதான் அப்பாதா என்று சொல்லி கதவை திறப்பார்.
இசக்கியம்மா அழைத்தது போ
அப்படி கதவு திறக்கும் போது சுடலையோட அருளாலே சுடலை பின்னவளை ஒரே அடியாக அந்த ஏழு மாத சூழியைத்தான் சூழியைத்தான் ஒரே அடி அடித்து கொன்றுடுமா.
அடியாக சோழி சோழி ஏழு மாத்த சோழி ஒரே அடியாக அடித்திடுவார்.
அந்த அழகாக ஏழு மாட்டு சூழியான பெண்ணவளை
சுடலி சுடலி பெண்ணாவலை
சுடலி பெண்ணவளை அடித்து கொன்னதெல்லாம் இருபத்தோரு மந்தி தேவாதை.
சரி,
அப்படி அடித்து கொன்ன நேரம் என்னாகிறது?
என்னாகிறது?
ஏழு மாத்த சூழோடு மடிந்து கிடக்கு நேரம் அங்கு அழகாக இருக்கும் நம்மை அழகாக மாயாண்டி சுடலை விடருளால்
ஆமா, அருளாலே மகளை தகனம் செய்ய வேணும் என்று.
அம்பூரி சாத்தான் குலத்தை சார்ந்த அழகான அலங்கார தேவர் அப்ப வெளி கொடுக்கும் போது அலறி சொல்லா அந்த சத்தம் அலங்கார தேவருடைய முன்னால அலறிய சத்தத்தை கேட்டு பெரியாங்கோனார் சின்னாங்கோனார் வீட்டை வந்து பார்க்கும்போது மகளான பெண்ணால் மாண்டு கிடக்கிறார்.
ஆமா, சத்தம். ஆமா, சரி, ஆமா, சரி. சுடலி மாண்டு மடிந்தாய்.
அந்த மாண்டு போன மகளை தானே தகனம் செய்ய வேணும் என்று பெரியாங்கோனார் சின்னாங்கோனாரோ என்ன என்ன செய்வாரா?
ஆரே வேணோ போன போனாரோ வார
சூழோடு இருக்கும் பெண்ணை
பிள்ளையே.
இவ சூழோடு மடிந்திருக்கிறார்.
அவ இரு சூழா இருக்காங்க.
அதனால இவளை தகனம் பண்ணக்கூடாது.
ஆமா, எடுத்து எடுத்து
வயிற்று பிள்ளை எடுத்து அப்புறம்தான் தகனம் செய்ய வேண்டும் என்று யார் அழைக்கிறார்?
செய்யணும். யாரு யாரு?
உள்ளூரில் இருக்கிறாரே இந்த அழகான மலையங்குளத்தில் சண்முக பண்டவரை அழைத்து சொன்ன போது, ஐயா என்னால முடியாது, நமக்கு அந்த மாதிரி வயிற்று கழிச்செல்லாம் பழக்கம் கிடையாது, என் வயிற்றுலாக இருக்கின்றார்
ஆமா, பண்டுதர் அழைத்து முடியாதையா, அவன் மச்சுன இருக்கான். ஆமா, சிறுவரி மங்கபுரத்திலே.
வாழ்ந்து வருகின்ற சுடலை முத்து பண்டவரை போய் அழைத்தாங்க.
சரி,
அவரு அழகாக வரு வர வச்சான்.
ஆ வார வார.
அவர் வருகின்ற போது அவன் மங்கை சொல்லுகிறார்.
என்ன
அவர் மனைவி சொல்றார், ஐயா போண்டா ஐயா,
பொல்லாத கனவு கண்டேன் ஐயா, பொல்லாது பொல்லாது.
அந்த கண்ட கனவு பொல்லாதது, போடி போடி, நானே மாந்திரத்தை பெரியாது, ஏன்கிட்ட சொல்ற?
ஆ சரி. ஆ
மனைவி சொல்லை உதாசீனம் செய்து விட்டு
மையெடுத்த சிமிழ் எடுத்த மாறன் ஏடெடுத்த
எய்ய சுடலை முத்து பண்டு வேறும் வருகின்ற ஒன்று கூடி சண்முக பண்டு வேறும் இந்த மலையங்கோல நகரில பெரிய கோனால் மகளால அந்த சுடலை பெண்ண வேலை அழகாக ஒன்று கூடி
அவரோ கோடு வேறோ இளையே ஆன பின்னவளே ஒன்று கோடி
பிள்ளை பெண்ணவளை
அவளே
சூழியத்தான் வயத்தை கழித்தல்ல என் பிள்ளையை எடுக்குனே என் அம்மையோட அருளாலே ஏ முப்பந்தரத்த அருளாலே
சொல்லியதான் எரித்தல்லவோ எனக்கு நேரம் அருளாலே அருளாலே
அருளாலே
அருளாலே
என்ன காரணோ நடந்துதான
முப்பதரத்தார் அருளாலே
ஏ அருளாலே
என்ன காரணங்கள் நடக்குதான அந்த முப்பதரத்தால் அருளாலே பண்டுவதனை அழகாக ஒரே அடியாக அடித்து தலைகீழ நாட்டினார்.
அவரு தலைகளா விடும்போது அம்மா
எவனா காரியங்கள்லாம் செய்து முடித்தார்.
அம்மா அம்மா
கைகால அலம்பணும் இல்லையா? குளத்துல வந்து கைகால அலம்பக்கூடிய வேலை.
அம்மா நீ விட மாட்ட தெரியும், இருந்தாலும் உன் இடத்துல எனக்கு ஒரு நிலையம் போட்டு கொடுத்துரு.
இசக்கி அம்மா பார்த்தா விட மாட்டா இல்லையா? என்ன என்னை கொல்லுவன்னு தெரியும். ஏனம்மா
என் வாசல்ல உனக்கு நிலையம் கிடையாது, வெளியே உனக்கு நிலையம் போட்டு தார என்று அம்மா இசக்கி அம்மனுடைய அருளால் இசக்கி அம்மா அருளாலே சொல்லுகின்ற நேரமாறு இசக்கி அருளாலே என்ன காரணம்
ஆ வெளியே வெளியே தாரா அருளாய் அருளாலே நேரமது அருளாலே நடந்துதான
ஆண்டவா அருளாலே ஆண்டவா அருளாலே இந்த மலையங்குளம் கிராமம் அது.
அருளாலே அருளாலே ஆண்டவன் அருளாலே ஆண்டவன் என்ன காரணங்கள் நடந்துதான அந்த ஆண்டவன் அருளாலே என்ன காரியம் நடந்துதானாய்.
என்ன என்ன நடக்கிறது?
ஒவ்வொரு நாளாக பெரியாங்கி கோனார் சின்னாங்கி கோனார் ஒரே அல்லற சில்லற தாங்க முடியல.
வீட்டு அரண்மனையில மோட்டு தீய கொளுத்துது, பிடுங்குது.
முன்ன ரப்ப புடுங்குது, ஆடு மாடுகள் இறந்து போகிறது, வாந்தி பேதி ஆகிறது.
ஆ அம்மா இது அறியணும் அல்லவா என்று எங்க வராங்க?
இது என்ன காரணம் தெரியணும் இல்லையா? குறி கேட்க வருகிறார்கள் அந்த வள்ளி குரமகள் இடத்திலே.
எங்கே வருகிறா? அந்த வள்ளி குறவுகள் கண்டு சொல்லுகிறாள், ஐயா நீங்க தான் மாடநாடார் குடியிருப்புல போய் கடமறிக்க போன உண்மைதானா?
என்ன என்ன சொல்லுகிறாய்? என்ன உண்மைதாம்மா, உண்மைதான்.
அந்த கடை மறித்துட்டு ஒரு மாசத்தில் திரும்பி வந்தீங்களா?
ஆமா
அப்படி வருகின்ற போது மாடத்தி பெண்ணால் வளர்த்த அம்மைக்கு இசைக்கு அம்மனுக்கு பலிகடா பன்னெண்டு கிடா அதை கொண்டு வந்தீங்களா?
சரி, ஆமா ஆமா ஆ கொண்டு வந்தம்மா, ஆமா கொண்டு வந்தோம்.
உண்மையா இல்லையா? அந்த கொண்டு வந்து உங்க ஊர்ல கொண்டு பலி கொடுத்தது உண்மையா?
சரி, ஆ உண்மைதான் உண்மைதாம்மா.
அது தெரியல.
ஆமா
அந்த இசைக்கு அம்மாளும் உங்களோட ஊருகளா மலையும் போல நகருகளா மங்கை வந்து அப்பேற்பட்ட இசக்கியர்கள் மலையம் போல நகரையில இருபத்தோரு பந்திக்காரன் நிலையம் அது போட வேணும்.
அம்மாளுக்கு ஊருக்கு இசைக்கு என்று நகரத்திலே போட வேணும்
நிலையம் போட்டு வணங்கி வந்தா உங்க வழி வழி முஷங்கள் கொடி கொடி கோத்திரங்கள் பாலா பொங்க வைப்பது என்ற அம்மை இசக்கி அம்மாளுடைய அருளால் எங்கே நிலையம் போடுகிறார்?
வாங்கி வந்த அருளால் அருளால் எங்க தருமா?
ஆ
அழகாக மலையங்குளத்துக்கு தென்புறமாக, அந்த குளத்துக்கு வடபுறமாக ஆமா இருபத்தோரு பந்திக்காரனுக்கு நிலையம் போடுகிறான்.
தென்புறத்தில், ஆ வடபுறமாக யார் யாருகள்லாம்?
யாரு யாருக்கெல்லாம் என்றால் பொன்கு பொன்னுருகி ஈஸ்வரி அம்மன், பாதாள அம்மன், தவசிநாத சுவாமி, சிவனணைந்த பெருமாள், இருளப்ப சுவாமி, பலவேஷக்காரன், பேச்சி அம்மாள், சுடலைமாடன் முண்டசுவாமி, கட்டேறும் பெருமாள், மாசானமுத்து குளிதோண்டி மாடத்தி இசக்கியம்மன் என்றும், வண்ணாரமாடன் வண்ணாரமாடத்தி என்றும், புலமாடன் புலமாடத்தி, அழகன் புலையன் புலச்சி, கலியன் கலச்சி.
இசக்கியும் அம்மன் அம்மா அம்மா புலையன் புலச்சி கலியன் கலிச்சிக்கு நிலையம் அது போடுவாரா?
சரியால போடுவார
நிலையம் அது தானே போட்டு ஊரவர்கள் ஒன்று கூடி மழலை வரம் கொடுக்கும் இந்த மலையங்கோல நகரிலே அம்மையோட வாசலிலே இருபத்தோரு பங்கு தேவாலயம்
தானே போட்டு ஒன்று கூடி வரம் கொடுக்கும் நகரத்திலே வாசலிலே தேவாலயக்கும்
நிலையம் அது போடுவாரா?
போடுவார
நிலையம் போட்டு வணங்குவாரா?
வணங்குவார
எட்டோடு எட்டு நாளா
எட்டு நாளா
அம்மையோட அருளாலே
அருளாலே
பந்தலாது போட்டல்லவோ அங்கு அழகான கூடை நாட்டுவாரா? பந்தல் அழகாக போட்டு
வாழை இலை தோரணங்கள், மஞ்ச கொலையா தோரணங்கள்.
வாழை இலை தோரணம் அலங்கரித்து அழகாக
சரி, வேலைக்கிழமை கொடி அழைப்பதில் அழைத்து
அழைத்து அம்மைக்கு வில்லோடு முரசோடு வேடிக்கை அழகான தாளங்களோடு கொட்டோடு முரசோடு அழகான மணி மகுட சத்தத்தோடு இந்த மலையும் கூட
சரி முரசோடு சத்தத்தோடு அதிலே
அம்பிகை இசக்கியம்மா இருபத்தோரு பந்திக்காரர் அருமை தேவாலை
தேவாதைக்கு
நிலையம் போடுவாரா?
போடுவார
நிலையம் போட்டு
வருவார
வணங்குவார். நேர்த்தியுடன் கொடை நடத்துகிறார்.
வருவார வருவார அம்மையான இசக்கியம்மா.
அருமையாக இருக்கின்ற என் அன்னவர் அம்பிகையான இசைக்கு
சரி. இசக்கியம்மாள்.
மலையங்குளத்து இசக்கி அம்மாள் என்று இந்த மண்ணுலகிலே பேரோடு புகழோடு கீர்த்தியோடு என் அம்மையானவருடைய அருளாலே என் அம்மை வந்து இந்த இசக்கியம்மாள் மலையங்குளமான நகரத்தில் பேரோடு புகழோடு மக்களை காக்கும் தெய்வமாக
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. புகழோடு ஆமா தெய்வமாக அம்மையான இசக்கியம்மாள்
இசக்கி அம்மாள்
வந்த நாள் முதலாள் அம்மையான ஈஸ்வரி அம்மாள்
பொன்னுருகி ஈஸ்வரி அம்மையோட அருளாலும்
பாதாள கண்டி அம்மையனுடைய அருளாலும்
அரசமகந்த பசுநாதன் அண்ணாவி சிவலிங்க பெருமாள் உணருளாலும்
இருளப்ப சுவாமி அருளாலும்
ஒண்டிக்கள்ளன் இருளப்ப சுவாமியோட கிருபையாலும்
பலவேஷக்காரன் அருளாலும் பேச்சியம்மாள் அருளாலும்
அருளா
ஆயாண்டி சுடலை முண்ட சுவாமி கட்டேறும் பெருமாள் வாசான முத்து குழி தோண்டி மாடத்து இசக்கியம்மாள்
அம்பிகை அருளா
வண்ணாரமான சுவாமி வண்ணார மாடத்தி அம்மாள் மந்திரமூர்த்தி சுவாமி பொலையன் பொலையன்
புலையன் புலச்சி களியன் களிச்சியோடு மலையங்குளமான நகரத்தில் யாதவர்கள் கும்பிடும் குலதெய்வமாக வந்து அள்ளி மழலை வரம் தந்திடும் நாயகியாக மலையங்குளத்து மங்கை இசக்கி அம்மாள் மக்கள் வரும் தெய்வமாக நல்வரம் தருவாள் நாயகியாள். நாயகி அருளால் இருபத்தோர் வந்தி தேவாதை அருளாலும் முள்ளு முறிந்திடாது, முறிந்த கொப்பு வாடிடாது, செம்பு முறியாது, சுழிகாற்று வீசிடாது, வேனல் விக்கிரங்கள் வந்திடாமல் என் அம்மை மலையங்குளத்து இசக்கியம்மாள் எல்லா மக்களையும் மங்களகரமாக வாழ வைத்து வருகின்றாள் வருகின்றாள்.
சொல்லி வரம் கொடுக்கும் அம்பிகையான இசக்கியம்மாள் மதலை வரம் கொடுக்கும் அம்பிகையான மலையங்குளத்து இசக்கியம்மாள் அள்ளி கொடு கொடுக்கும் திருநீருக்கு ஆபத்து ஒன்று வந்திடாமல் அம்மையான இசக்கியம்மாள் காத்து வருகிறாள், காத்து வருகிறாள்.